Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு ஒரு வறுவல் தான். கருணைக்கிழங்கை பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதை வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வந்து இந்த கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ண பிறகு நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு உரைக்கி உரைச்சிரும், அதனால் லைட்டாக சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சோண்டு நம்ம மிளகா பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகா பொடி. நான் நார்மல் குழம்பு மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். இதில் லைட்டாக கலர் சேஞ்சுக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி மிளகா பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரெட்டிஷாக சூப்பராக கிடைக்கும். அதுக்காக உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நார்மல் மிளகா பொடி உங்கள் வீட்டில் என்ன மிளகா பொடி இருக்கோ அதுலேயே கூட நம்ம செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இதோட நல்லா மொறு மொறுன்னு வறுக்கலாம். ஆனால் ஸ்லோலியே வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து வறுத்து விடணும். இது நல்லா வேக வச்சு இறக்கும்போது முருவலான சூப்பரான நம்மளோட கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் ஆகும். நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரைக்கும் நல்லா வறுந்துருச்சு. முருவலாக சூப்பராக நம்மளோட கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.